பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக கோவையில் நடைபெற்ற சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் அனைத்து மத தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ் என அனைத்து பண்டிகைகளையும் சமத்துவ விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக போத்தனூர் சாலையில் உள்ள பாத்திமாகினி மண்டபத்தில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஷாஜி முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைப்பாளர் எம் எம் ராமசாமி, துணைத் தலைவர் எஸ் ஏ பஷீர் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ்த்துறை அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான், மாநில சிறுபான்மைத்துறை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், மனிதநேய மக்கள் கட்சியின் மூத்த தலைவர் ஜவாஹிருல்லா, பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாசல அடிகளார், சிரவை ஆதீனம் குமரகுருபர சுவாமிகள், கிறிஸ்தவ பாதிரியார்கள் ஜான் ஜோஸ் ஜோசப் ஸ்தனிஸ், ஜார்ஜ் தனசேகர், கோவை மாநகர ஜமாத்துல் உலாமா சபை நிர்வாகிகள் முகமது அய்யூப், அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட இந்து மடாதிபதிகள், இஸ்லாமிய குருமார்கள், கிறிஸ்தவ ஃபாதர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். இவ்விழாவில் முன்னதாக அனைத்து மத தலைவர்கள் இணைந்து கேக் வெட்டி ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாற்றிக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தையல் இயந்திரம், அரிசி, மளிகை போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மருத்துவ சேவை, சிறந்த சமுதாய சேவை மற்றும் அண்மையில் சென்னையில் ஏற்பட்ட புயல் வெள்ளத்தில் சிறப்பாக செயல்பட தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
எப்படியெல்லாம் எந்த காலகட்டத்தில் உறவாகவும் அது உரிமை.
ஒற்றுமையில் வேற்றுமை காண வேண்டும் என்று நினைப்பவர்கள். வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும் என்பதுதான் அனைத்து நல்லுள்ளங்களும் நினைக்கிறார்கள். அதுதான் பல்சமய நல்லுறவு. பல்சமய நல்லுறவுடைய நோக்கம் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால், கலாச்சாரத்தின் பெயரால், சடங்குகள் பெயரால் நம்மை தனித்தனியாக பிரித்திருந்தாலும் நாம் அனைவரும் மனிதர்கள் என்ற உணர்வோடு நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை என்பது. எல்லா எண்ணங்களையும் கடந்து இங்கே பல்சமய நல்லுறவு என்கிற அந்த தலைப்புக்கு பெருமை சேர்க்கக்கூடியவர்களாக மனிதர்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால் சிந்தித்து செயல்பட வேண்டும்.
அம்மா இங்க பாருங்க. அம்மா. அக்கா இங்க பாருங்க.
மதிப்புக்குரிய பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்குவார்கள்.
இல்லை, நெஞ்சிலும் இதயத்திலும் மனித அன்பு இன்னும் இருக்கத்தான் செய்கிறது என்கிற நம்பிக்கை விதைகளை விதைக்கின்ற அருமையான மேடையாக ஆதி என்பது இன்று நம்மை பிரிக்கின்ற அடையாளங்களாக மாறிப்போனது. இந்த ஊரில் இருக்கிற பீட்டர் அல்போன்சோ.
இருக்கிறோம். இந்த விழாக்களை எல்லாம் எதற்காக நடத்துகின்றோம் என்றால், நம்மளுக்குள் வளருவதில் பல வேறுபாடுகள் இருந்தாலும் மனித நேயமோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. மிக சிறப்பாக இந்த இயக்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவையே ஒழிக்க வேண்டும் என்பதுதான் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் நோக்கமாகவும் இருக்கிறது. அதற்கு இங்கு மேடையில் அமைந்திருக்கும் தலைவர்கள் எல்லாம் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பது எங்களுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி. அதே மாதிரி பேரிடர் காலங்களிலே பல்சமய நல்லுறவு இயக்கம் அந்த எந்த பகுதி பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்களுக்காக தமிழகம் முழுவதும் எந்த புயல் வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் அந்த இடத்தில் இந்த நிர்வாகிகள் போய் மக்களுக்கு சேவையாற்றியிருக்கிறார்கள் என்பதை மறக்க முடியாது. இப்போது சென்னை வெள்ளத்திற்கு கூட எங்களுடைய அமைப்பின் சார்பாக இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை அனுப்பி வைத்தோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு இதை சொல்ல வேண்டும் என்பதற்காக, எதற்காக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு தர்மம் செய்தால் ஒரு தர்மத்தை மறைக்க வேண்டும், ஒரு தர்மத்தை பகிரங்கப்படுத்த வேண்டும். அந்த பகிரங்கப்படுத்தினால்தான் மற்றவர்கள் செய்வார்கள் என்பதற்காகத்தான் இந்த சேவைகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பல்சமய நல்லுறவு இயக்கம் போதைப் பொருட்களுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே ஒரு குறும்படத்தை எடுத்து மக்களிடத்திலே கொண்டு சென்றிருக்கிறோம். இந்த பல்சமய நல்லுறவு இயக்கம் இந்த நாட்டுக்காக, நாட்டில் ஒரு அமைதி, அன்பு, நல்லிணக்கம் இருந்தால் மட்டும்தான் அந்த நாடு வளர்ச்சி அடையும். அதற்கு ஒரு குந்தகம் விளைவித்தால் அந்த நாடு வளர்ச்சி அடையாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்காக வேண்டி பதினைந்து ஆண்டு காலமாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நல்லிணக்கம் என்பது கோயம்புத்தூரில் ஆரம்பித்ததில் தமிழகத்தில் ஆரம்பித்த நல்லிண நல்லிணக்கம், அன்பு இந்தியா முழுவதும் பரவ வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் உழைக்கிறோம் என்று கூறி இங்கே வருகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
சேர்ந்த சான்றோர் பெருமக்களே, நம் அனைவரையும் இங்கே ஒருங்கிணைத்து இந்த பல்சுரவு பல்சமய நல்லுறவு இயக்கத்தை
வாழ்த்தி வணங்கி பல்சமய சிறப்பாக பணியாற்றுகிற தூய்மை பணியாளர்களுக்கு பல்சமய நல்லுறவு இயக்கத்தினுடைய ஒரு
ஒரு நாடாகத்தான் விளங்கி இருக்கின்றது என்பதை வரலாறு மிக தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டி இருக்கிறது.
கேட்டுக்கொள்கிறோம். இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாக.
சமத்துவ கிறிஸ்மஸ் விழா கொண்டாடப்பட்டது. இதை இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் ஒன்றாக இணைந்து மத நல்லிணக்கத்தோடு எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய முன்னணி தலைவர்களெல்லாம் ஒன்று கூடி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்குகின்ற நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தார்கள். நானும் இங்கே வருகை தந்து அவருடைய பல்சமய நல்லுறவு இயக்க சார்பாக கடந்த காலத்தில் கொரோனா காலத்தில் மக்களை காப்பாற்றிய அந்த நிகழ்வுகளெல்லாம் பட்டியலிட்டு இங்கே பேசுகின்ற நேரத்தில், கேட்கின்ற நேரத்தில் உண்மையிலே பல்வேறு வேற்றுமைகளில் ஒற்றுமை காணுகின்ற பகுதியாக கோவை உள்ளதை பெருமையாக கருதுகிறோம். இன்றைக்கு சிறுபான்மை தினமான இன்றைக்கு அந்த நிகழ்ச்சியும் இன்றைக்கு நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தையும் துவக்கி வைத்துள்ளார்கள். எனவே தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபடுகின்ற நம்முடைய மக்கள் முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய கோரிக்கைகளெல்லாம் இன்றைய சமுதாய மக்கள் ஏற்றுக்கொண்டு இந்த பல்சமய நல்லுறவு சார்பாக நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்தியதற்கு அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மகளிர் உதவும் சங்கம் முஸ்லீம், மகளிர் கிறிஸ்துவ உதவும் சங்கம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சங்கம் என்பதை காட்டிலும் இன்றைக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட சங்கங்கள் அமைக்கப்பட்டு இன்றைக்கு அவர்களுக்கு எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டு அது பயனாளிகளுக்கு சென்றடைந்து இருக்கிறது. இந்த ஆண்டு இன்னும் கூடுதலாக கிடைக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. பள்ளிவாசல்கள் பராமரிப்புக்கு பத்து கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. தர்காக்கள் பராமரிப்புக்கு பத்து கோடி ரூபாய் வழங்கப்பட்டு இருக்கிறது. அந்த பணிகள்லாம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. உலமாக்கல் நலவாரியம் மூலமாக பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. ஏழை எளிய பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு இன்றைக்கு தையல் மிஷின் வழங்குகின்றதுக்கு உத்தரவு வழங்கப்பட்டு உள்ளது. கடந்த ஆண்டு ஆயிரம் பேருக்கு வழங்குது, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வழங்கப்பட உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. பல்வேறு நலத்திட்டங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டு வருகிறது.
இது போன்ற நல்லிணக்க நிகழ்ச்சிகள்லாம் எந்த அளவுக்கு இருக்கு, எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
இந்த பல்சமய நல்லுறவு இயக்கத்தில் கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதுதான் எல்லோருடைய விருப்பமும். அனைவரும் சகோதரத்துவத்தோடு சமத்துவத்தோடு வாழ வேண்டும் என்று எல்லோரிடத்திலும் இணைந்து வாழ வேண்டும், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து வாழ வேண்டும் என்ற அந்த தத்துவத்தை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு செயல்படுவதை பார்க்கின்ற நேரத்தில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது.